முடிஞ்ச புடிச்சு பார், முடிஞ்ச தொட்டு பார். ஒருத்தர் மட்டும். குலமங்கலம் வழக்கறிஞர் திருப்பதி மாடுப்பா. அருமையான காலை, அருமையான வீரர், காலையும் சூப்பர், வீரர் சூப்பர், காலை சூப்பர், வெற்றி பெற்றதுப்பா.
வெளியில போனா பேர் சொல்ல வேண்டாம் விட்டுருவேன்.
அழகுடா எம்மாடி வந்தாருங்க தென்னலூர் முத்துமாடு லோடு கேக்குதா?
தம்பி மாடு வெட்டி பெற்ற விடுப்பா.
மாடு
அவ்வளவுதான் விடு.
இந்த இங்க பாரு, தயவு செஞ்சு அந்த பக்கம் போயிருக்க. உங்க ஸ்டேஜ்
மாடு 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 ரிட்டர் கதை வரங்க. மாடு கதை வர கதை வர அண்ணே தப்பு பண்ணாத அண்ணே.
வெளியில போங்கன்னு சொல்லியாச்சு. இந்த மாடு பிரைஸ் இல்ல, மாடு பிரைஸ் இல்ல விட்டுருவேன்.
மாடு வாசல் தப்பு பண்ணாதீங்க. மாடு வாசல் தப்பு பண்ணாதீங்க.
தம்பி தம்பி
வேல்டு
ஏய் தம்பி இங்க பாருங்க.
வேல்டு அண்ணே சார் அண்ணே இரு இரு.
நீ வெளியில போங்க, நீங்க வெளியில போங்க, நீங்க வெளியில போகாத.
பேர் வாசிக்கா
பேர் வாசிக்காதப்பா, வெளியில போங்க, வெளியில போங்க.
அண்ணே கயிறு பண்ண முத்துமாரி வாசல் நல்லது பண்ண.
புரியுதா புரியுதா? ஏய்
மாடு உள்ள அடிக்குதுண்ணே.
ஏய் அவனை புடிங்க, அவனை புடிங்க, கமிட்டி புடிங்க போறீங்களா?
மாடு உள்ள நம்ம என்ன பண்ண முடியும்?
புடிங்க.
போயிடுச்சா?
காட்டுப்பட்டி மாடு மாடு
தம்பி மாஸ்டர் நீ தயவு செய்து நீ யாரு பேர் வந்தா
அவனை பிடிச்சி இல்ல, அவனை
ஒரு தம்பி ஒரு dressing table. Super super super. அருமை அருமை அருமை. தம்பி கழுத்து பிடிக்க கூடாது. ஆச்சா ஆச்சா, லோடுடா லோடுடா. Tie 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 tie. Super super super.
எல்லாம் கொஞ்சம் சீக்கிரம் சீக்கிரம் மாட்டை அனுப்பிச்சு விடுங்க.
அடுத்த மாடு புயலை பத்தி
அப்பா, செபஸ்தியார் சங்கத்தின் சார்பாக வெள்ளிக்காசு கொடுத்துருப்பா. செபஸ்தியார் சங்கத்தின் சார்பாக வெள்ளிக்காசு மாட்டுக்காரருக்கு.
கருப்பாயிரணி முத்துசாமி இளம் ட்ரெஸ்ஸிங் டேபிள் புஷ்பரா தருமபுரி மாவட்டத்தில் சிறப்பா திருவண்ணாமலை மாவட்டம் தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு பாதுகாப்பு சங்கம் மெக்கானிக் ஏசி பாஸ்கரன் மாடு. மாடு சூப்பர் மாடு, அழகுடா அழகுடா அழகுடா, சூப்பர் மாடு. தொட்டுப்பார் ஒருத்தர் மட்டும். மாடு சூப்பர் மாடு, பிடிச்சு பார் ஒருத்தர் மட்டும். ஆறு பேர் மாடுங்க, அழகுடா அழகுடா. ஒரு சைக்கிள் ஜல்லிக்கட்டு பாதுகாப்பு நினைச்சங்க மடங்கு ஒரு சைக்கிள் பா. மாடு ஆறு பேர் மாடுப்பா. திருவண்ணாமலை மாடு ஜல்லிக்கட்டு பாதுகாப்பு நிலையத்துக்கு நல மெக்கானிக் ஏசி பாஸ்கர் மாடு. தருமபுரி மாவட்டத்தில் புஷ்பராஜ் சிறுபந்த மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றிருக்கும். சிவகங்கை மாவட்டம் கன்ற மாணிக்கம் நாடு எஸ்பிபி சௌமி பிரதர்ஸ் மாடு பிரபுபா. குலமங்கல வழக்கறிஞர் திருப்பதி வழங்கும் ஒரு dressing table.
Photography Lily Grace மாடு, டிஎஸ்பி லில்லி கிரேஸ் மாடியா மாடு வெற்றி பெற்றது.
இடையப்பட்டி ஆர் ரவிச்சந்திரன் வழங்கும்.
நத்தம் பாரதி பேரு நிர்மல் மாடு ஒருத்தர் மட்டும். விழா கமிட்டி சிறப்பு ஒரு டைனிங் டேபிள். ஜல்லிக்கட்டு பாதுகாப்பு நலத்துக்கு சிறப்பு டைனிங் டேபிள்.
ஒரு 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 சூப்பர் மாடுங்க. மணலி மணலி ஏரியா தம்பி, மணலி ஏரியாத காலை ஓனர் கொஞ்சம் ஒதுக்கிக்க தம்பி. மாடு வெற்றி பெற்று டைனிங் டேபிள் ஆத்திகுளம் முத்துப்பாண்டி வண்ணமீன் பண்ணை சார்பான மாடு திருமோகூர் சக்கர தாழ்வார் கோயில் மாடுப்பா. திருமோகூர் சக்கர தாழ்வார் கோயில் மாடு. தம்பி மணி எங்க பாருங்க. மாடு வெற்றி பெற்றது. ஒரு குக்கர் ஸ்ரீ சாய் பர்னிச்சர் மனோஜ் வழங்கும் ஒரு குக்கர். ஊமச்சிகுளம் சாஸ்திரி.
சூப்பர் மாடியா. திருவாரூர் தோற போது மாடு வெற்றி பெறுது.
இல்லாட்டி சொல்ல வேண்டாம்.
அழகுடா சூப்பர் மாடு. கொஞ்சம் இல்ல மாட்டு வரைக்கும் ஓட்ட போட்டிருக்கோம். அழகுடா பேரியா பேரியா பேருதாயா சாமி வந்துருச்சா மந்த விநாயகர் எடுத்தாரியா.
மாடு
மாடு ஒருத்த மாடு மாடு வெற்றி பெற்றது.
மாடு கொடுப்பா போட்டும் தம்பி.
ஏ அவங்களே அவுத்து விட்டு அவங்களே விளையாடுறதுக்கு என்ன ஜல்லிக்கட்டா? மாடு ஏன் வெற்றி பெற்றுச்சு?
கோயில்பட்டி கண்ணன் சேர்வை சார்பாக வந்த மாடு தஞ்சாவூர் மாவட்டம் ஒட்டங்காடு திருப்பதி மாடு செங்கோடன் விழாக்குழு சார்பாக.
மாடு எப்படி வெற்றி பெற்றுச்சு?
ஆ தம்பி மாடு பின்னாடி டேய்.
அண்ணா கூட்டி போன கூட்டி போன ஹாட் பாக்ஸ் கடைசி நான்கு மாடு. என்ன எப்படி பண்ற? அங்க பாருங்க
இருப்பா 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 போட்டும். அந்த
மாடு திருச்சி மாவட்டம் தொழிலாளியின் வெற்றி.
ஆனா கொஞ்சம்
ஒரு ஹாட் பாக்ஸ் நாட்டார்கள் சார்பாக.
நல்ல மாடு வெளியில போயிருங்க தம்பி. தம்பி
அழகா லோகியா லோகியா
பேர் சொல்லாத, பேர் சொல்லாத, பேர் சொல்லாத விடு, பேர் சொல்லாத விடு, பேர் சொல்லாத விடு, பேர் சொல்லாத விடு.
அண்ணா அண்ணே விழாக்கள் உத்தரவு நமக்கு.
எதுவும் சொல்லாத, பேரே சொல்லாத, எதுவும் சொல்லாத மைக்கில் போங்க.
மாடு ஒருத்த மாடு மாடு வெற்றி பெற்றது. அம்பலம் சூரூர் மிராஸ் கலையரச தொண்டைமான் சார்பாக குருவித்துறை மாவீரன் கண்டூர் பௌத்தர் நினைவாக சிவகங்கை மாவட்டம் பட்டமங்கலம் நாடு சக்தி சித்தர் அவர்களுக்காக எஜமான் நாடு சார்பாக ஒரு டைனிங் டேபிள்.
அந்த பக்கம் போயிருங்க, நிக்காதீங்க. நான் வருவேன். அந்த இங்க டிஸ்டர்பா இருக்கு. இங்க வா, இந்த போ, நீ போ அந்த பக்கம்.
மாடு காட்டு மாடு புடிச்சுக்க மாடு காட்டு மாடு. அண்ணா எல்லாம் ஒரு பிளீஸ் போ.
டிஸ்டர்பா இருக்கு, போ.
சூப்பர் மாடியா. திருவாரூர் தோற போது மாடு வெட்டி போடுது.
லாஸ்டா போயிரு.
கொஞ்சம் ஒத்துழைப்பு போடுங்க பிளீஸ்.
இங்க ஆடி வெடிச்சிட்டு இருக்காத, அந்த பக்கம் வா.
மதுரை மாவட்டம் வீரபாண்டி நவநீதன் சேர்வை மாடு. திருச்சி மாவட்டம் செங்குறிச்சி எஸ் எம் புகழ் மாடு கேப்டனுங்க. மாடு வாட்டு மாடுங்க. காட்டாங்க கோயில் மாடு.
தம்பி தயவு செய்து மாட்டின் உரிமையாளர் கொஞ்சம் வெளியில போயிடல.
அழகுடா மருடா மேடுடா சாமி வந்துருச்சா. சூப்பர் மாடியா. மந்த விநாயகரே வந்து நிற்கிறாரியா. சூப்பர் மாடு மாடு அருமையான மாடு மாடு வெற்றி பெற்றது. அண்ணே டோக்கன் அங்கேயே பாருங்க. டோக்கன் கொடுத்துடலாம்ண்ணே. நன்றிண்ணே.
தம்பி போப்பா போப்பா தம்பி.
புதுக்கோட்டை சேர்மன் பழனிவேல் மாடு, ஒன்றிய செயலாளர் பழனிசாமி மாடு.
மாடு பாஞ்சிருச்சு அவருக்கு.
ஆ ஒத்துக்கோ. ஆனா எமர்ஜென்சி ஓபன் பண்ணுங்க, எமர்ஜென்சி ஓபன் பண்ணுங்க. ஏமா சார், இதுதான் மாட்டுக்கார வெளில போக சொல்றது.
மாட்டுக்காரெல்லாம் கொஞ்சம் கேஸ் அதிகமா இன்ஜுரி மாட்டுக்காரர் தான்.
தம்பி மாட்டுக்காரர் வெளில போங்க, வெளியில போங்க மாட்டுக்காரரு.
புதுக்கோட்டைக்கு புகழ் சேர்த்த சேர்மன் பழனிவேல் மாடு, ஒன்றிய செயலாளர் பழனிசாமி மாடு. அழகுடா, அற்புதம், நோக்கியா நோக்கி இருக்குது. இந்த மாதிரி பெரிய மாதிரி எங்க கலாலக்குடி முத்துமாரியா சூப்பர் மாடு. ஒன்றிய செயலாளர் பழனிசாமி அந்த மாடு. ஒரு ஆளு ஒரு ஃபேனுங்க, நாட்டார்கள் சார்பா ஒரு ஃபேனு.
தம்பி மாட்டின் உரிமையாளர் வாங்காதீங்க, நல்ல மாடு கொடுக்காதீங்க.
தொட்டுப்பா தொட்டுப்பார், நோக்கி இருக்குதா? சூப்பர் மாடு. அடடடடடடா, யாரு ஒரு ஆளு ரெடி போ, கிட்ட போ, ஒரு ஆள் போ. மாடு யாரு போ, ஆள் இருக்கா இல்லையா?
மாடு வெற்றி பெற்றுச்சு. விடுங்க.
மாடு வெற்றி பெற்றதுப்பா. சீட்டு.
உள்ளூர் கருப்பையா ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிளா, உள்ளூர் கருப்பையா ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். ஆளுடா, டை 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 டை, நோடுடா நோடுடா, super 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 dressing table. ஐநூறு ரூபாய்
வீரர்கள் சோழர்கள் ஐநூறு.
நீ ஓசில ஓட்ட ஓசில ஓட்ட மாடு வெற்றி பெற்றது.
வம்மநாடு மாடு ஐநூறு. அடிக்க
ஐநூறு ரூபா.
தொட்டுமா கருப்பையா மாடு. ஆளுங்க அப்பா டை டை நோக்கியா ஒரு ஃபேன் மாடு வெற்றி பெற்றிருப்பா. சொல்லு சொல்ல பாட்டு வரோம். மண்டையன்பட்டி முத்து தேசிக்கு சோழகர்
ஏன் டைம் டேபிள் இருக்கா? ட்ரெஸ்ஸிங் டேபிளுங்க திடீர்னு மாத்தி ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள், ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள்.
முத்துப்பட்டினம் எஸ் ராமச்சந்திரன் தொழிலதிபர் அவர்கள் கொண்ட மாடு முல்லர் குளிப்ஸ் கார்த்திக் ராஜா மாடு.
கார்த்திக் ராஜா மாடு, எஸ் ஆர் கார்த்திக் ராஜா மாடு, ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள்.
சுத்துரா எக்ஸ்ட்ரா பைசு மூவாயிரம் ரூபாய்.
சுத்துனாத்தனா
தொழிலதிபர் எஸ் ஆர் ராமச்சந்திரன் அவர்களுக்கு வந்த மாடு முல்லர் குளிப்ஸ் கார்த்திக் ராஜா மாடியா.
ரொக்க பரிசு மூவாயிரம் ரூபாய்.
புடிச்சுக்க மாட்டுக்காரனே, கையெடுத்து கும்பிட தயவு போன சொல்லுக்கு.
அண்ணா அண்ணா பிடிச்சா அண்ணே என் மாடு தெளிப்போம்.
ஒரு தம்பி
ஒரு dressing table. Super super super. அருமை அருமை அருமை. தம்பி கழுத்து பிடிக்க கூடாது. ஆச்சா ஆச்சா, நோடுங்களா நோடுங்களா, டை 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 டை. Super super super. மாடு வெட்டி விடுங்க. சூப்பர் மாடியா. சும்மா மூவாயிரம் ரூபாய் கட்டுவாரு.
அழகடா அழகடா. அதிமுக பொருளாளர் மணியம் சேவியர் மாடு. அழகடா சூப்பர் மாடு. எக்ஸ்ட்ரா பரிசு முன்னாள் சேர்மன் செல்வராஜ் எக்ஸ்ட்ரா ஒரு அண்டாப்பா. மாவட்ட கழக பொருளாளர் மணியம் சேவியர் மாடு வெற்றி பெற்றது. மாடு
கொடுங்க.
அடுத்து கணியப்பட்டி டிபன் கார்த்திகை சிறப்பாக தமையபுரம் ஈச்சப்பட்டி ஹரி மற்றும் நினைவாக இபி பிரதர்ஸ் மாடுப்பா. மாவட்ட கவுன்சில் அதுக்கப்புறம் இல்ல அரசு குடி ரமேஷ் மாடுப்பா. ஆனால் ஒன்றிய செயலாளர் ஆர் எஸ் எஸ் வழங்கும் ஒரு டைனிங் டேபிள். ஒன்றிய செயலாளர் எஸ் எஸ் வழங்கும் ஒரு டைனிங் டேபிள்.
சீமை எடக்காட்டூர் கல்யாணி அம்மாள் ராக்கு நினைவா வந்த மாடு. மாட்டின் பெயர் ஆறு படையப்பா. சிவகங்கை சீமை எடக்காட்டூர் கல்யாணி அம்மாள் மாடியா. ஒரு மர பீரோ, ஒரு மர பீரோ.
Super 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 super. மல்லிகைப்பூ செல்கிறது. சிவகங்கை சீமை இடைக்காட்டூர் கல்யாணி அம்மாள் மாடியா, கல்யாண அம்மாள் அபத்தா மாடியா. ராக்கு ராக்கு கம் கல்யாணி அம்மாள் ராக்கு மாடு மாடு வெட்டி விட்டுறது. ஒரு பீரப்பா, ஒரு பீர பாரிசு மாடு கொட்டுது.
ஏய் தம்பி, இந்த தண்ணி தண்ணி
ஆதி அருள்வேல் அம்பலம் வழக்கறிஞர் மாடியா. சிவகங்கை மாவட்டம் கொந்தகை ஆதி அருள்வேல் அம்பலம் மாடு வழக்கறிஞர் காலை. தம்பி வக்கீல் மாடுப்பா, சட்டப்படி குத்துப்படும்.
கார்த்திக் அங்க வழங்கும் ஒரு அண்டா.
Madurai Oomachuram photography P S P Lily Grace, Lily Grace அவங்க சார்பாக ஊமச்சிகுளம் கண்ணு மாடியா. தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு போஸ்ட் கால Madurai Oomachuram Kannan photography Lily Grace மாடு, டிஎஸ்பி லில்லி கிரேஸ் மாடியா. மாடு வெற்றி பெற்றது.
இடையப்பட்டி ஆர் ரவிச்சந்திரன் வழங்கும் ஒரு அண்டா.
முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் பழனியப்பன் அவர்களுக்கு வந்த மாடு. மதுரை மாவட்டம் ஆவணியாபுரம் பிபிஎம் வினோத் மாடியா. முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் பழனி
ஒரு வெட் கிரைண்டர்,
அந்த பையனை கூட்டு போங்க.
டிரைவர் டிரைவர் சங்கிலி, டிரைவர் சங்கிலி செந்தில்குமார்
தம்பி தம்பி கிரைண்டர் வாங்கிக்க. வெட் கிரைண்டர் போப்பா வாப்பா. நாரப்பட்டி விவசாயிகள்.
நினைவாக மதுரை மாவட்டம் குருவித்துறை சரவண மாடு. மாட்டின் பெயர் பீரங்கி வெடிகுண்டியா. மாடு பரிசு இல்லப்பா, மாடு கௌரவம் வந்துருச்சு, பரிசு இல்ல. பொங்கல் வாழ்த்துக்கள்.
குலமங்கல வழக்கறிஞர் திருப்பதி வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். தாயினிப்பட்டி பழனி நாட்டார் மாடுப்பா. தாயினிப்பட்டி பழனி நாட்டார் மாடு. புரிஞ்சு பாரு. மாடு சூப்பர் மாடுங்க. மாடு அருமையான மாடு. பழனி நாட்டார் மாடு சூப்பர் மாடுங்க. ஆளுங்க மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்று பின்னாடி வாடகை சில மாடுல கொஞ்சம் வேகமா. புதுக்கோட்டை மாவட்டம் மாவை ரஞ்சித்.